அன்பார்ந்த எனதருமை யூடியூப் நேயர்களுக்கு வணக்கம். இதுவும் ஒரு முக்கியமான பதிவு தான். முக்கியமான பதிவு அப்படின்னு சொல்லும்போது, ஜாதகத்தில் வந்து ரொம்ப மைண்டூட்டாக வந்து நுணுக்கமாக பார்க்கும்போது ஏதாவது ஒரு விதத்தில் மகாலட்சுமி கடாட்சம் இருக்கிறதா என்பதை தெரிஞ்சிட்டோம்னா அதை வேலை செய்ய வைக்கணும், அவ்வளோதான். அதுக்காக பிறந்த மனிதன் வந்து தரித்திரவாதி என்று யாருமே நினைச்சுக்கிட வேண்டாம். எல்லாருமே ஒரு விதத்தில் யோகசாலிகள் தான். யோகசாலிகள் என்று சொன்னால் என்ன சொன்னான்னா, நம்மளுடைய விரலுக்கு தக்கன வந்து ஒரு வீக்கம் அப்படிங்கிறது கடவுள் வந்து இல்லாமல் போகவே மாட்டார். இந்த உலகத்தில் யார் பொருளாதாரம் வந்து எல்லார்ட்டையுமே இருக்கு. ஆனால் நம்ம நினைக்கிறது வந்து என்ன சொல்லணும்னா, அதிகமாக எதிர்பார்க்கிறதும் கிடைக்கிறது கம்மியாக கிடைக்குது. அப்போ குறைவா எதிர்பாருங்க, நிறையா கிடைக்கும். குறைவா எதிர்பார்த்தீங்கன்னா நிறையா கிடைக்கும். நடப்பது இறைவன் செயல். நம்மளுடைய தேவையை இறைவன் தீர்த்து வைப்பான் அப்படிங்கிற நம்பிக்கை வைங்க, பணம் வந்துடும். பணத்திற்கு அடைக்கின்ற தடைக்கல்லே நீ நிறைய எதிர்பார்க்கிற, நிறைய எதிர்பார்க்கிற. பணத்துக்கு வந்து என்ன சொல்றான்னா, அந்த பிரபஞ்ச சக்திக்கு ஒரே ஒரு விஷயம்தான் தெரியும், கொடுப்பதற்கு மட்டும் தெரியும். ஆனால் தடை பண்ணுவது உன்னுடைய எண்ணங்களே. வந்துருமா, இப்போ வந்துருமா, பிறகு வந்துருமா, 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 வரும், வந்துரும். நம்மளுடைய கடமையை கரெக்டாக செய்வோம், பணம் கரெக்டாக வந்துடும் அப்படிங்கிற நம்பிக்கை வந்து நம்மளுடைய ஆழ் மனதில் நம்ம பதிய வைக்கணும். அப்ப நம்ம பதிய வைக்காதனால தான் இந்த பிரச்சனை. அப்ப ஜோதிட சாஸ்திரத்தில் வந்து என்ன சொல்லலாம்னா, லட்சுமி கடாட்சம் அப்படிங்கிறது ஒவ்வொரு பாயிண்ட்ஸ், ஒரு 10 பாயிண்ட்ஸ் வரும். இந்த பாயிண்ட்ஸ்ல ஏதாவது ஒன்று இருந்தால் கண்டிப்பாக உங்களுடைய வாழ்நாளில் அந்த காரக தன்மைகளை நீங்கள் கொஞ்சம் நினைத்து பார்த்தாலோ அதற்குண்டான உணவுகளை சாப்பிட்டாலோ உங்களுக்கு எல்லா வெற்றிகளுமே கண்டிப்பாக கிடைக்கும். அதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. அப்ப புதன் சுக்கிரன் சேர்க்கை, ஜாதகத்துல புதன் சுக்கிரன் சேர்க்கை, அது புதன் சுக்கிரன் பார்வை, இந்த ரெண்டுல புதன் சுக்கிரன் சேர்க்கை இருக்கிறது, பார்வை இருக்குதுன்னா ரெண்டுல ஏதாவது ஒரு கிரகம் வலிமையா இருக்கணும். ரெண்டும் வலிமையா இருக்கணும்னா ஒண்ணு சுக்கிரன் வலிமையா இருக்கணும், இல்லை புதன் வலிமையா இருக்கணும். அப்படி யார் ஜாதகத்தில் இருக்கிறதோ அவர்கள் கண்டிப்பாக லட்சுமி கடாட்சம் உள்ளவர். புதன் சுக்கிரன் சேர்க்கை பார்வை. அதுல வந்து என்ன சொல்றான்னா, இதா இருக்கக்கூடாது. ஏதாவது இருக்கக்கூடாதுன்னு என்ன சொன்னா, ரெண்டும் பலவீனமா இருக்கக்கூடாது. ஒன்று நாள் நல்லா இருக்கணும். இப்ப சுக்கிரன் உச்சமாக இருந்து புதன் வந்து என்ன சொன்னான்னா அவருக்கு 7ல உட்கார்ந்துருக்காருன்னு வைங்க. புதன் சுக்கிரன் உச்சம், புதன் 7ல வந்து என்ன சொன்னான்னா வந்து ஆட்சி மூலத்திரிகோணமாக இருந்தாலும் அது பெஸ்ட். அவன் வருமானத்தில் வந்து அவனுக்கு தடை இருக்காது. சரி, அதே சமயத்துல சுக்கிரனும் என்ன சொல்றான்னா, புதன் வந்து எங்க இருக்கிறாரு? மீனத்தில் இருக்கிறாரு. சுக்கிரன் வந்து கன்னியில இருக்கிறாரு. ரெண்டு பேருமே ஃபிளாப்பு, அது வேலை செய்யாது. ரெண்டு பேருமே பலம் இல்லை. அவன் நீசம், இவன் நீசம், எப்படி செயல்பட முடியும்? அப்ப சுக்கிரனும் புதனும் சேர்ந்து லக்கணத்திற்கு 1 5 9, 1 5 9 கோணம். ஏன்னா ரெண்டு சுபர்களும் வந்து கேந்திராதிபத்திய தோஷம் வந்து ரெண்டு பேருக்குமே வரக்கூடாது. ஏன்னா ரெண்டு பேருமே கேந்திர சுபகிரகங்கள் இல்லையா, கேந்திராதிபத்திய தோஷம் வரக்கூடாது. அப்படி வந்தால் அது வேலை செய்யாது. ஆனால் புதன் சுக்கிரன் சேர்க்கை ஓரளவுக்கு தாகத்திற்கு தண்ணீர் கண்டிப்பாக கொடுக்கும், பணத்தை கொடுக்கும். அதற்கடுத்து இந்த புதன் சுக்கிரன் சேர்க்கை இருக்கு இல்லையா, இதை வந்து என்ன சொன்ன குரு பார்த்தால், இந்த புதன் குரு சேர்க்கை குரு பார்த்தால் தனச்சேர்க்கை நமக்கு கண்டிப்பாக கிடைக்கும் என்று சொல்லக்கூடிய நம்பிக்கையோடு இருக்கலாம். புதன் சுக்கிரன் சேர்க்கையை குரு பார்த்தால், சுக்கிரனை குரு பார்த்தால், சுக்கிரனை வந்து குரு பார்த்தால் கண்டிப்பா ஒரு பொருளாதாரத்தில் நல்லா இருப்பாங்க. வந்துடும், வராமலாம் இருக்காது. அப்ப நமக்கு எங்காவது ஒரு நீர்பிடிப்பு சக்தி ஒரு சுனை இருந்தாலும் போதும், அதுவே வாழ்க்கையை வந்து இலகுவாக ஓட்டி கொண்டு வர முடியும். அப்ப புதன் சுக்கிரன் சேர்க்கைக்கு குரு பார்வை தனம் சேர்க்கை உண்டு. அதாவது வந்து புதனும் சுக்கிரனும் குரு வீட்டில் இருந்தால், தனுசுலேயோ மீனத்திலேயோ ரெண்டு பேரும் சேர்ந்து குரு வீட்டில் இருந்தால் கண்டிப்பாக அவர்களுக்கு பொருளாதார வலிமை உண்டு. பயப்பட வேண்டாம், வரும், வந்துவிடும். ஆனால் பொறுமையாக இருக்கணும். அதற்கடுத்து குருவும் புதனும் சேர்ந்தால், குருவும் புதனும் சேர்ந்தால் பணம் வந்து கண்டிப்பாக வரும். ஆனால் இப்ப பணத்தை பத்தி தான் பேசணும், கர்மாவை பத்தி பேசல. ஆனா கர்மா என்பது சில இதுகள் உண்டு. புதனும் சுக்கிரனும் ஒரு ஜாதகத்துல சேர்ந்தால், குருவும் புதனும் சேர்ந்தால் ஆகாது. குருவும் சுக்கிரனும் சேர்ந்தால் அது ஒரு கர்மா. இப்ப கர்மாவை பத்தி பேசல, பணத்தை பத்தி பேசணும். அப்ப கர்மா என்பது ஒரு விதத்தில் மனிதனா அனுபவிச்சுட்டாங்கன்னா அதுல எல்லாம் மாற்றலாம் முடியாது. அப்ப பொருளாதாரத்திற்கு ஏதாவது வழி உண்டாயா? இந்த அமைப்புகள்லாம் உங்களுக்கு இருந்தால் கண்டிப்பாக வாழ்க்கையில் வந்து நீங்க வெற்றி பெறுவீர்கள். குருவும் புதனும் சேர்ந்தால் பணம் உண்டு.
குருவும் புதனும் சேர்ந்து சுக்கிரன் வீட்டில் இருந்தால் பணம் வரும். குருவும் புதனும் சேர்ந்து சுக்கிரன் வீட்டில் இருந்தால் பணம் வரும். இது உண்மை. ஏன்னா காலபுருஷனுடைய பெரும்பணக்காரனும் சிறுபணக்காரனும் கண்டிப்பாக அவர்கள் கொடுப்பார். எப்பயுமே இன்னொன்னு சொல்றது கேளு, சுக்கிரன் வீட்டுல கிரகம் இருந்தாலும் குரு வீட்டுல கிரகம் இருந்தாலும் அந்த கிரகத்தால் பணம் வரும், உறுதியா வரும். அதுல மாற்றம்லாம் கிடையாது. அதுல பாவ கிரகம் அந்த கிரகம் இந்த கிரகம் இல்லை, பாவ கிரகம்னா ரெட்டிப்பா வரும். அதாவது வந்து சுபர் என்பது என்ன சொல்றான்னா சாதாரண நல்ல மனுஷன். அசுபர் என்ன சொன்னால் ஒரு மூர்க்கமானவன், முரட்டுத்தனமானவன், அதிகமான சுமையை சுமக்கக்கூடியவன். சுவருக்கு வந்து சுமக்கக்கூடிய கஷ்டம் வரும். அசுவருக்கு என்ன சொன்னா சுமக்க கூடாத கஷ்டம் வரும். ஆனால் சுவருக்கு வந்து என்ன சொன்னா நார்மலான பணம் வரும். அசுவருக்கு வந்து டபுள் பங்கு பணம் வரும். இப்படி எடுத்துக்கணும். சுபர் அசுவர் இதுதான், வேற ஒன்றும் கிடையாது. அதற்கு அடுத்து என்ன சொன்னா, குருவும் புதனும் சேர்ந்து சுக்கிரன் வீட்டில் இருந்தால் பணம் கண்டிப்பாக வரும், அதில் மாற்றம் இல்லை. மக நட்சத்திரத்திலும் அனுச நட்சத்திரத்திலும் அவிட்ட நட்சத்திரத்திலும் பூரட்டாதி நட்சத்திரத்திலும் ஒரு கிரகம் இருந்தால் அவர்களுக்கு பணம் வரும். ஆனால் காத்திருக்கணும். மகத்துல ஒரு கிரகம் இருந்தாலும் அனுசத்துல ஒரு கிரகம் இருந்தாலும் அவிட்டத்துல ஒரு கிரகம் இருந்தாலும் பூரட்டாதியில ஒரு கிரகம் இருந்தாலும் அவர்களுக்கு பணம் வரும். ஏன்னா மகம் சுக்கிரன் பிறந்த நட்சத்திரம், அனுசம் மகாலட்சுமி பிறந்த நட்சத்திரம், அவிட்டம் தவிட்டு பானையெல்லாம் தங்கமாகும், பூரட்டாதி குபேரன் பிறந்த நட்சத்திரம். இவர்களுக்கெல்லாம் என்ன செய்யும்னா கண்டிப்பாக பணம் வரும். அதாவது வந்து பாவர்கள் வந்து என்ன சொன்னா முரட்டுத்தனமான யோகத்தை கொடுப்பார்கள், முரட்டுத்தனமான கஷ்டத்தையும் கொடுப்பார்கள். அதுல எந்த வித மாற்றம் கிடையாது. பாவர்கள் முரட்டுத்தனமான யோகம், முரட்டுத்தனமான கஷ்டத்தையும் கண்டிப்பா கொடுப்பாங்க. அப்ப நீங்கள் அதை பத்தி கவலை தர. அதே சமயத்துல சதயத்தில் ஒரு கிரகம் இருக்கு, அந்த கிரகத்தால் கட்டுக்கட்டாக பணம் வரும். இது உண்மை. ஏன்னா சதயம் என்பது 100, சதய நட்சத்திரத்தோடைய 100. அப்ப அந்த 100 50 ரூபா தாள் சேர்ந்தா ஒரு பண்டல் போட்டுருவோம், 100 500 ரூபா தாள் சேர்ந்தா ஒரு பண்டல் போட்டுருவோம். அப்ப சதயத்தில் யாருக்கு ஒரு கிரகம் இருக்கிறதோ அவர்களுக்கு பணம் வரும். அந்த இயக்கத்தை இயக்கணும். அப்ப சதய நட்சத்திரத்திற்கும் சதய நட்சத்திரத்துல ஒரு கிரகம் இருக்கு, அந்த கிரகம் என்ன செய்யும்? சதய நட்சத்திரத்தோடைய கட்டுப்பாட்டில் தானே இருக்கும். அப்ப திராட்சை பழத்தை 4 வாயில வாங்கி போட்டோம்னா அது போட்டுக்கிட்டே இருக்கணும்.
ஒரு நாளைக்கு போட்டுட்டு மறுநாளைக்கு இப்படி திரும்பி பார்க்கக்கூடாது. போட்டாச்சு, விதைச்சாச்சு, என்னைக்கு முளைக்குதோ ஆனால் முளைக்கும். அறுவடை பண்ணுறதுக்கு நம்ம தயாராக இருக்கணும். ஆனால் வருங்கிற நம்பிக்கையோட மட்டும் இருங்க, வந்துருங்கிற நம்பிக்கையோட இருக்காதீங்க. வரும், வந்துரும், வந்துரும், கிடைச்சிரும், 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 கிடைச்சிரும்னே சொல்லிட்டே இருக்கணும். எதிர்பார்த்து எதிர்பார்த்து ஏமாறாதீர்கள். பிரபஞ்சம் என்ன சொல்றான்னா, அதற்கு தடைகள்ல நீங்கள் அதிகமான நினைப்பு நினைக்க கூடாது. அதிகமான நினைப்பு, 2 மணிக்கு வந்துருமா, 4 மணிக்கு வந்துருமா, 5 மணிக்கு வந்துருமா. உங்களே ஒருத்தர் என்ன சொன்னா, சார் 2 மணிக்கு பேசுவீங்களா, 3 மணிக்கு பேசுவீங்களா, 3:30 மணிக்கு பேசுவேன், திரும்ப திரும்ப கேட்டேனே உனக்கு வந்து ஜோசியம் சொல்றதை விட வேற வேலையே இல்லை அப்படின்னு சொல்லிடுவாங்க. இன்னைக்கு பேசுறேன்னு சொல்லியாச்சுன்னா எத்தனை மணிக்கு சார் பேச, இத்தனை மணிக்கு பேசுவேன், ரைட் ஓகே. அதோட பொறுமையா இருக்கணும். அதுக்கடுத்து 7:30 மணிக்கு பேசுவேங்கிறதுக்கு முன்னாடி 6:30 மணிக்கு அடிச்சு, அப்புறம் 7 மணிக்கு அடிச்சு, 7:15க்கு அடிச்சு, இப்படி அடிக்கிற நபர்களாம் என்ன சொல்றான்னா கண்டிப்பாக முன்னேறவே மாட்டான். மனம் கான்பிடண்டான அமைதியாக இருக்கணும். அவன் தான் பெரிய கெட்டிக்காரன். சும்மா புலம்பி தவிப்பான் சில பேர். புலம்பி தவிக்கிறதெல்லாம் வந்து என்ன சொல்றான்னா பிரபஞ்சத்துக்கு பிடிக்காது. ஒருத்தரை திட்டுனீங்கன்னா நீங்க திரும்ப திரும்ப திட்டிக்கிட்டே இருந்தீங்கன்னா என்ன சொன்னா பிரபஞ்சத்துக்கு பிடிக்காது. அவர் எதுக்கு திட்டுறீங்க? அவர் உங்களுக்கு பிடிக்காதவரா இருக்கான். பிரபஞ்சம் படைச்சது அவரடா. அப்ப என்ன சொல்றான்னா, பிரபஞ்சம் ஒண்ணு என்ன செய்யும், நான் படைத்தவனை நீ திட்டுவதற்கு உனக்கு எவன்டா உரிமை கொடுத்தான் அப்படின்னு கேட்டுரும் இல்லையா? அது தெரியாது. பிரபஞ்சத்திற்கு எல்லாரும் பொது. கடவுளுக்கு வந்து ஏழை பணக்காரன் என்பது கண்டிப்பாக தெரியாதுங்க. கடவுளுக்கு வந்து என்ன சொல்றாங்கன்னா, ஏழை பணக்காரன் என்பது யாருக்கும் தெரியாது. ஒரு கோயிலுக்கு போனீங்கன்னா அங்க ஆண்டியவும் அரசனையும் ஒரு பார்வையில் தான் தெய்வங்கள் பார்க்குமே தவிர, இந்த பூசாரிகளும் அங்க இருக்கிற சாமியார்களும் அரசனை உயர்த்தி வைப்பார்கள், ஆண்டியை தாழ்த்தி வைப்பார்கள். இது யாரு? மனிதன் தானே செஞ்சது. இறைவனுடைய பார்வை எல்லோரையும் சமமாக பார்க்கக்கூடியது. இறைவனுடைய பார்வை, பிரபஞ்சத்தினுடைய பார்வை எல்லாரையும் ஒரு தட்டில் தான் வச்சு பார்க்கும். எல்லாரும் பிரபஞ்சத்தின் பிள்ளைகள் தான். நம்ம தான் வந்து ஏற்றத்தாழ்வுகளை உருவாக்கி கொள்கிறோம். அதற்கடுத்து உங்களுக்கு சதயத்தில் ஒரு கிரகம் இருந்தால் கண்டிப்பாக பண வரவு உண்டு. அதுக்கடுத்து ரெண்டு குடையவன் இருக்கார் இல்லையா? ரெண்டு குடையவன் ஒரு ஜாதகத்தில் பலமாகி சுக்கிரன் பலமாக இருந்தால், காலபுருஷனுடைய ரெண்டு குடையவனும் நம்மளுடைய லக்கணத்துக்கு ரெண்டு குடையவன் பலமாக இருந்தாங்கன்னு வைங்க, வருமானம் உண்டு. ஏன்னா காலபுருஷனுடைய ரெண்டு குடையவன் நம்மளுடைய ரெண்டு குடையவன், இவன் சம்மந்தப்பட்டான்னு வைங்க, காலபுருஷனுடைய 2 குடையவனும் நம்மளுடைய 2 குடையவனும் சம்பந்தப்பட்டா கண்டிப்பா அவனுக்கு வந்து பொருளாதாரம் உண்டு. அதே சமயத்துல காலபுருஷன் நம்மளுடைய லக்கணத்திற்கு என்ன சொல்றான்னா, 9ஆம் இடம் என்பது ஒரு பணம் கொடுக்கக்கூடிய இடம். நம்மளுடைய 9 குடையவனும் காலபுருஷனுடைய 9 குடையவனும் சம்பந்தப்பட்டார். காலபுருஷனுடைய 9 குடையவன் யாரு? குரு. நம்மளுடைய 9 குடையவனும் காலபுருஷனுடைய 9 குடையவனாகிய குருவும் சம்பந்தப்பட்டால் வலிமையானால் உங்களுக்கு பொருளாதாரத்தில் உயர்வு உண்டு, கண்டிப்பாக உண்டு. அதே சமயத்தில் 5 குடையவன், நம்மளுடைய 5 குடையவனும் சூரியன் என்று சொல்லக்கூடிய கிரகமும் வலிமையாக இருந்தால் பணம் உண்டு. நம்மளுடைய 5 குடையவன் அது பூர்வ புண்ணியஸ்தானாதிபதி. காலபுருஷனுடைய 5 குடையவன் யாரு? சூரியன். இவங்க ரெண்டும் வலிமையா இருந்தாங்கன்னு வைங்க, கண்டிப்பாக பொருளாதாரத்தில் வலிமை உண்டு. அதற்கடுத்து என்ன சொன்னா, நம்மளுடைய 8 குடையவனும் காலபுருஷனுடைய 8 குடையவனாகிய செவ்வாயும் வலிமையாக இருந்தால் மறைமுக பண வருவாய் உண்டு. பெரிய பெரிய லாட்டா பெரிய மில்லினர்ஸ் எல்லாம் வந்து 8ஆம் இடத்திற்குரியவன் அவனுக்கு வலுத்து காலபுருஷனுடைய 8 குடையவர் என்று சொல்லக்கூடிய செவ்வாய் வலுத்திருப்பாங்க. வலுத்திருந்தால் அவர்களும் பெரிய கோடீஸ்வர யோகத்தை அடைவார்கள். குறுக்கு வழியோ எந்த வழியோ, காலபுருஷனுடைய 8 குடையவன் நம்மளுடைய 8 குடையவன் என்ன சொன்னாலும் வலிமையாயிருச்சுன்னு என்ன செய்யணும்? குறுக்கு வழி தான், ஏதோ ஒரு விதத்தில் வந்து பணம் வந்துடும். அதை நம்ம பாதுகாக்க தெரியணும். அதற்கடுத்து நம்மளுடைய லக்கணத்திற்கு 11 குடையவனும் காலபுருஷனுடைய லக்கணத்திற்கு 11 குடையவனும் வலுத்து விட்டால், ஒரு விதத்தில் சம்பந்தப்பட்டு விட்டால் கண்டிப்பாக உங்களுடைய வாழ்க்கையில் வந்து மகாலட்சுமி என்று சொல்லக்கூடியவன் உங்க வீட்டுக்குள்ள இருப்பாங்க, அந்த அம்மா இருக்கும். இதை எல்லோரும் தெரிஞ்சு வச்சுக்கிடுங்க. இவ்வளவுதான். இதுல எப்படினாலும் இந்த பாயிண்ட்ஸ்ல ஒரு பாயிண்ட்ஸ்னாலும் வந்து உங்களுக்கு டச்சபிலிட்டி ஆகும். ஆனால் நீங்க என்ன செய்யணும்? கண்டிப்பாக அதை காத்திருந்து பெறணும். பணம் என்பது காத்திருந்து பெறக்கூடிய ஒரு விஷயம். மனதில் ஒரு நம்பிக்கை வைக்கணும். பணத்தை நீங்கள் பெற வேண்டும் என்று சொன்னால் நீங்கள் எதிர்பார்க்காமல் இருந்தீர்கள் என்று சொன்னால், எப்படி எதிர்பார்க்காம இருக்கணும்? எதிர்பார்க்க கூடாது. நீங்கள் எதிர்பார்த்த காரியம் எதையும் உடனே நடந்திருக்கா? நல்லா யோசனை பண்ணி பாருங்க. நீங்கள் எதில் அதிக ஆர்வம் காட்டுகிறீர்களோ அது சீக்கிரம் நடக்காது. காலைல போனோன்னா 10 மணிக்கு கடையை திறந்தோன்னா 10,000 வந்துடும் அப்படிங்கிறது நடக்காது. வரும், நமக்கு பிரபஞ்சம் கொடுக்கும், நமக்கு பிரபஞ்சம் கொடுக்கும். பிரபஞ்சம் நம்மளை சந்தோஷப்படுத்தி, ஏமாற்றாதுன்னு கூட சொல்லக்கூடாது. பிரபஞ்சம் இன்றைய நாளில் நாம் வீட்டுக்கு போகும்போது பணத்தை கொடுத்து சந்தோஷமாக அனுப்புங்கிற வார்த்தையை மட்டும் சொல்லணும். நம்மளை ஏமாற்றாதுன்னு சொல்லக்கூடாது. ஏமாற்றாது அப்படின்னா ஏமாற்றம் என்ற வார்த்தை வந்து விட்டாலே பணம் வராது. அப்ப பாசிட்டிவ் திங்கிங், பொறுமை, பாசிட்டிவ் திங்கிங், பொறுமை இருந்தால் கண்டிப்பாக நீங்களும் பெரும் பணக்காரர்களாகவும் நம்மளுடைய சோல், நம்மளுடைய பிறப்புக்கு தக்கன எல்லா விதமான யோகங்களையும் நீங்கள் அனுபவிக்க முடியும். ஆனால் தேவையில்லாமல் நீங்கள் டென்ஷன் ஆவதோ பிறரை திட்டுவதோ எப்பயுமே ஒன்று நினைச்சிடுங்க, நான் உங்களை குருவாக ஏற்றுக்கொண்டேன் என்று சொல்லாதீர்கள். அவர்கள் உங்களை குரு, உங்களை சிஷ்யனா ஏற்றுக்கொண்டார்களா? நீங்களா போய் வந்து திணிக்க கூடாது. நீங்களா போய் திணிச்சீங்கன்னா என்ன சொன்னான்னா அது வந்து கண்டிப்பாக என்ன செய்யும், ஏற்றுக்கொள்ளாது. நாம் நடவடிக்கையை வைத்துத்தான் குரு சிஷ்யன் உறவு வரும். நான் சொல்றேன், நான் உங்களுடைய சப்ஸ்கிரைபர், நான் நிறைய வீடியோ எல்லாம் பார்ப்பேன், உங்களை குருவா ஏற்றுக்கிட்டேன் அப்படிமா. ஏன்னா நம்மளை குருவா ஏற்றுக்கிட்டேன் அப்படிங்கிறேன். எத்தனை பேரை தான் குருவா ஏற்றுக்கிட முடியும்? அதெல்லாம் நடக்காது. அதனால வந்து என்ன சொல்றேன், நீங்கள் அப்படி ஒரு கற்பனை வளையத்துக்குள் போய் ஏதாவது குரு நம்ம ஏற்றுக்கிட்டேன் ஏற்றுக்கிட்டேன்னு சொன்னதுனால எதுவும் சொல்லிடுவாங்க அப்படின்னா உங்களுக்கு ஒன்று தெரியுமா, உங்களுடைய டிஎன்ஏவும் உங்களுக்கு குருவாக இருக்கிற டிஎன்ஏவும் கனெக்டிவிட்டி வேணும். சும்மா வந்து என்ன சொல்றான்னா வந்து எல்லாருக்கும் எல்லாம் கிடைக்காது. பேசுறவங்கெல்லாம் பேசிட்டே தான் இருப்பான். என்னுடைய டிஎன்ஏ 3 டிஎன்ஏ இருக்கு, 1, 5, 9. இது எந்த நட்சத்திரத்தில் உட்கார்ந்து இருக்கிறதோ அது சார்ந்தவர்கள் தான் இன்று வரை பொருளாதாரத்தை கொடுத்து கொண்டிருக்கிறார்கள். இன்னைக்கு ஒருத்தர் பணம் அனுப்புனார், அவர் என்னுடைய டிஎன்ஏல ஒரு டிஎன்ஏ. அந்த மாதிரி ஆளுங்க தான் பணம் அனுப்புவாங்க. எல்லாரும் வந்து என்ன சொன்னாங்கன்னா பணம் அனுப்ப மாட்டாங்க. அதனால நீங்கள் வந்து என்ன சொன்னா உண்மை நிலை தெரிஞ்சு நீங்கள் எப்பயுமே யாரையும் குருன்னு சொல்லுங்க. எனக்கு நீங்க அம்மா மாதிரின்னு சொல்லுங்க, எனக்கு அப்பா மாதிரின்னு சொல்லுங்க. எல்லாத்தையும் அப்பா மாதிரின்னு சொல்லிடாதீங்க. அப்ப நீங்கள் உங்களை ஏமாற்றிக் கொள்கிறீர்கள். பிரபஞ்சம் உங்களை பார்த்து சிரிக்கும். ஆமா, பிரபஞ்சம் உங்களை பார்த்து சிரிக்கத்தான் செய்யும். என்னடா வந்து என்ன சொன்னா அந்த டிஎன்ஏ கனெக்டிவிட்டி என்பதுதான் இன்று வரை எல்லாத்துக்கும் சோறு போட்டுட்டு இருக்கு. டிஎன்ஏ கனெக்டிவிட்டி இல்லாதவன் குரு சிஷ்யன் ஆக முடியாது. குரு சிஷ்யன் ஆக முடியாது. எனக்கு ஒரு டிஎன்ஏ வந்து என்ன சார், சனியோடைய டிஎன்ஏ எனக்கு சொல்லிக் கொடுத்த குருநாதர் வந்து உத்திரட்டாதி நட்சத்திரம்.
கனெக்டிவிட்டி இல்லாம நடக்காது. நான் ஒரு ஜீவசமாதியை வழிபாடு பண்றேன். எனக்கு ஒரு டிஎன்ஏ வந்து சனியோடைய நட்சத்திரத்தில் இருக்குது. அந்த ஜீவசமாதி பூச நட்சத்திரத்தில் அடங்கி இருக்காரு. கண்டிப்பாக வந்தேன் சார், நான் போனா வேலை செய்யும். எல்லாரும் போயிட்டு குயா குயா முயா குறிப்பான். உனக்கு அந்த டிஎன்ஏ, அவர் அடங்கி இருக்கிற டிஎன்ஏ ஒண்ணு, அவர் பிறந்த டிஎன்ஏ ஒண்ணு. அவரு 1 5 9 நமக்கு தெரியாது இல்லையா? அவர் பிறந்த நட்சத்திரம் தெரியும், இறந்த நட்சத்திரம் தெரியும். இந்த ரெண்டுல ஒண்ணு வந்து உனக்கு டிஎன்ஏவா வரணும். வந்தா நீ போய் நின்ன உடனே என்ன சொல்றான்னா அவருடைய அருட்கடாட்சம் கிடைக்கும். இதான் ஜோதிட உண்மை. இதை பரிசித்து பாருங்கள். லட்சுமி கடாட்சத்துடைய உண்மையான ரகசியம் இதுவே. இதுல கண்டிப்பா உங்களுக்கு ஏதாவது ஒண்ணுல வந்து தொடும்போது கண்டிப்பாக நீங்கள் பொறுமையாக இருந்தால் கண்டிப்பாக வெற்றி பெறலாம். நீங்களும் மகாலட்சுமி கடாட்சத்தை அனுபவிப்பதற்கு வாழ்த்துக்கள் கூறி உங்களிடமிருந்து விடைபெறுவது சிப்பிப்பாறை ஜோதிடரசு ஆதிராகவன் ஜெயபாலாஜி. சுகமே சூழ்க, சுகமே சூழ்க, வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன். வணக்கம், வணக்கம், வணக்கம்.